நவராத்திரியை முன்னிட்டு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி YouTube சேனலில் முத்தான 3 புத்தம் புதிய தொடர்கள். படிக்க படிக்க உயிர் உருக்கும் ஒரு வாசகம், அது திருவாசகம். மணவூர் முருகதாஸ் பிரவீன் சிவகுமார் வழங்கும் திருவாசகம் எனும் தேன் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு.
இந்த திருவாசகத்தினை சொல்ல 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 மெய் உருகி மெய்யான அன்பு எது என்பது நமக்கு புரிதல் ஏற்பட்டு ஈசனின் திருவடியோடு நம்மளை சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான நூல்.
இந்த ஜீவன் இறைவனோடு சேர்ந்து இறைவனாகவே, ஆன்மாவாகவே ஆகிவிடுகின்ற தன்மை. தெய்வீக ஐக்கிய அனுபவம் தரும் கந்தர் அனுபூதி. டாக்டர் சுதாசேஷையன் தொகுத்து வழங்கும் கந்தனே கடம்பனே செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு.
கடவுளை தரிசிப்பதும் கடவுளோடு சேர்ந்து கொள்வதும் அந்த கடவுளின் அருளை அனுபவமாக பெறுவதும் ஆனந்தம்தானே. அந்த ஆனந்த அனுபவம்தான் அனுபூதி என்பது.
வாழ்வில் இறைவனை உணர்ந்த தருணம், மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவம், பிரபலங்கள் பகிரும் இறைவன் இருக்கிறான் சனிக்கிழமை தோறும் காலை 10 மணிக்கு காண காத்திருங்கள்.